வணக்கம் நண்பர்களே. ஆசிரியர் பணி நியமனத்தில் தமிழ் வழி இடஒதுக்கீடு புதிய நடைமுறை செயல்படுத்தப்படுமான்னு கேட்டால் கட்டாயம் செயல்படுத்தப்படும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. புதிய நடைமுறை என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்றாவதுலேருந்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வித் தகுதி வரை தமிழ்லே படிச்சுன்னு இருக்கிறோம் அவங்களுக்கு தான் அந்த 20% இடஒதுக்கீடு. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. எந்த கல்வி தகுதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளதோ அந்த கல்வி தகுதி மட்டும் முன்ன படிச்சிருந்தால் போதும், அந்த 20% இடஒதுக்கீடு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒன்றாவதுலேருந்து டிடிஎட்னா டிடிஎட் வரைக்குமே தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். இல்லை பிஎட் அப்படின்னா டிகிரி பிஎட்டு ஒன்றாவதுலேருந்து ப்ளஸ் டூவிலேருந்து டிகிரி பிஎட் வரைக்குமே தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். அவங்களுக்கு தான் அந்த 20% இடஒதுக்கீடு. இது அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு ரொம்ப உபயோகமானது. ஏழை எளிய மாணவர்கள் தான் அரசு பள்ளியில் படித்தாங்க. இந்த வெயிட்டேஜ்லாம் எப்படி புகுத்துனாங்க அப்படின்னா, தனியார் பள்ளியில் 1000த்துக்கு மேலே மார்க் வச்சுருந்தான், அரசு பள்ளியில் வெறும் 600 700 இந்த மாதிரி மார்க் தான் எடுத்திருந்தாங்க. அது தனியார் பள்ளியில் படித்தவனுக்கு தான், அது கொஞ்சம் வசதியானவங்களுக்கு தான் அது போய் சேர்ந்தது. நம்ம படிக்கிற காலத்தெல்லாம் அரசு பள்ளியில் தான் படித்தோம். அது தனியார் பள்ளியில் படிச்சிருந்தான் 1000த்துக்கு மேலே வச்சுன்னு இருந்தான். அவன் தான் அந்த வெயிட்டேஜ் சிஸ்டத்தில் உள்ளே போயிருந்தான். அரசு பள்ளியில் படிக்கிறவன் யாரும் அந்த வெயிட்டேஜில் அதிகமாக எடுத்து போகலை. சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா, இந்த 20% இடஒதுக்கீடு ஆசிரியர் நியமனத்துலேயும் கட்டாயம் இருக்க போகுது. அது அரசு பள்ளி ஏழை மாணவர்களுக்கு, நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமானது. ஒன்றாவதுலேருந்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி வரை தமிழ் வழியில் படிச்சிருக்கணும், அவங்களுக்கு தான். சரிங்களா? ஆகவே ஆசிரியர் நியமனத்திலையும் தமிழ் வழி இடஒதுக்கீடு 20% இருக்குது. பயப்பட வேண்டாம், கட்டாயம் வெல்வோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.